இப்போ நடந்த ஒரு சம்பவத்தினால அதிமுக தலைவர் எடப்பாடியார் ரொம்ப சந்தோஷமாகவும் திமுக தலைவர் கொஞ்சம் வருத்தத்திலே இருக்காரு. இதுக்கு காரணம் என்னன்னா, வெயிட்டா விருந்து வச்சிருக்காரு நயினார். பாஜக அதிமுக கூட்டணி இந்த விருந்தை பார்த்துட்டு திமுக கூட்டணிக்கு அஜீரணம் ஆயிடுச்சு அப்படின்னு பீகார் மாநிலத்தை சேர்ந்த மக்கள் தமிழகத்துல வேலை பார்க்கிற நிலையில அவங்களுக்கு தமிழகத்துல வாக்களிக்க கூடாதா அப்படின்னு தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநருமா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி கேட்டிருக்காங்க. சென்னை ஏர்போர்ட்ல பாஜகவோட மூத்த தலைவரா இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அப்போ அவங்க பேசும்போது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டுல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு விருந்து கொடுத்திருக்காரு. அப்போ அதிமுக தலைவர்களுக்கு இடையில ஒரு நல்ல சந்திப்பு நடந்துச்சு. அரசியல் மேடைகள்ல மட்டும் இல்லாம விருந்து மூலமாவும் சந்திச்சுக்கலாம். நல்ல விருந்து பாரம்பரிய சிறுதானிய வெளிநாட்டு உணவு வகைகளா அங்க இருந்துச்சு. நாங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிறோம். கூட்டணி விருந்தை பார்த்து ஒரு சிலருக்கு அஜீரணமே வந்துடுச்சு. இந்த விருந்தை பார்த்ததுல இருந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை இவங்க எல்லாரும் ஒரு மாதிரி ஜீரணிக்க முடியாம வயித்தெரிச்சல்ல இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. நல்ல ஆரோக்கியமான சந்திப்பு எங்களுடைய சந்திப்பு. 6.5 லட்சம் பீகார் வாக்காளர்கள் தமிழகத்துக்கு வந்துடுவாங்க அப்படின்னு பொய்யான தகவலை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிதம்பரம் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு தேர்தல் ஆணையம் கண்டனமும் தெரிவிச்சிருக்கு. வேற நாட்டுல இருந்து ஓட்டு போடலாம், வெளி மாநில தொழிலாளர்கள்ட்ட வேலை வாங்குறீங்க. பிரியங்கா காந்தி எப்படி வயநாட்டுல வந்து நின்னாரு? அப்போ அங்கிருந்தவங்க எல்லாம் ஓட்டு போட முடியாதா என்ன? 2026ஆம் வருஷம் திமுக இந்தியா கூட்டணி தோக்க போகிறது அப்படின்றது சிதம்பரத்துக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் திமுக கூட்டணி கட்சி இப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சரியான விளக்கத்தை தந்துருச்சு. தமிழகத்துல மோசமான அரசு நடந்துகிட்டு இருக்கு. கார்ப்பரேட் போல அறநிலைத்துறை செயல்பட்டு இருக்கு. எந்த பணியும் நிறைவு செய்யாம குடமுழுக்கு நடத்துறாங்க. இதுக்கெல்லாம் மேல கமலஹாசன் நன்றியை தேடி தேடி திமுகவுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. மக்களோட வாழ்வியலை புண்படுத்தி உதாசீனப்படுத்துறாங்க. எங்க பார்த்தாலும் பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா பெண்களுக்கு ஆபத்தே இந்த திமுக காரங்களாலதான்.